Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். ipl impact player அப்படிங்கிற ஒரு விதி அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. அதோடைய சாதகங்கள் பாதகங்கள் பற்றி நிறைய பேர் பேசிக்கிட்டே இருக்காங்க. அண்மையில் Rohit Sharma ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார். அந்த கருத்து என்ன, அது தொடர்ச்சியாக சில வல்லுநர்கள் சொன்ன கருத்து என்ன, எதனால் இதுக்கு எதிர்ப்பு இருக்குது, இதோடைய பாசிட்டிவ் என்ன போன்ற பல்வேறு விஷயங்களை இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ipl impact player அப்படிங்கிற ஒரு விதி அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. ipl அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து இளமையான திறமையான வீரர்களை கண்டெடுப்பதற்கான ஒரு முயற்சியாக பார்க்கப்படுது. பல்வேறு நாட்டு வீரர்கள் வந்து ஒரே அணியில் விளையாடுறது அப்படிங்கிறது ரசிகர்கள் மனசுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் இளம் தலைமுறையினருக்கு அது வந்து ஒரு வரப்பிரசாதம். இளம் டேலண்ட்ஸை வந்து யங் டேலண்ட்ஸை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கடந்த காலங்களில் அது நிரூபணமும் ஆகியிருக்கு. அந்த வகையில் ipl நிறைய சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதில் ஒன்று தான் வந்து இந்த இம்பாக்ட் பிளேயர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இம்பாக்ட் பிளேயர் அப்படிங்கிற ஒரு விதியை கொண்டு வந்தாங்க. சர்வதேச கிரிக்கெட்டில் இல்லாத ஒரு விதியை வந்து இதில் அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. ஒன்று, இங்கே ஆரம்பித்த பிறகு சர்வதேச கிரிக்கெட்டில் அந்த விதியை அறிமுகப்படுத்தப்படும். இல்லை அப்படின்னா சர்வதேச கிரிக்கெட்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட விதியை ipl பயன்படுத்துவாங்க. அப்படி தான் நடைமுறை இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த இம்பாக்ட் பிளேயரை பொறுத்த வரைக்கும் வெறும் ipl மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு நடைமுறை என்ன இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்டியூட் அப்படிங்கிற ஒரு விதி இருந்துச்சு. பதினோரு பிளேயர் வந்து ஆடுவாங்க அப்படிங்கும்போது அதில் யாராவது ஒருத்தருக்கு காயம் ஏற்பட்டுட்டா அவருக்கு பதிலாக வந்து ஃபீல்டிங் பண்ணுறதுக்கு ஒரு வீரர் சப்ஸ்டியூட் அப்படின்னு பன்னிரெண்டாவது வீரர் அப்படின்னு ஒரு வீரர் வந்து தேர்வு செய்யப்பட்டிருப்பார். டுவெல்த் மேன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அந்த வீரரை வந்து பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி நடைமுறை இருந்துகிட்டு இருக்கும்போது தான் இந்த இம்பாக்ட் பிளேயர் அப்படிங்கிற விதி வந்து அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இந்த இம்பாக்ட் பிளேயர் விதி என்ன அப்படின்னா, ஆடுகின்ற அணி அந்த டீமுடைய கேப்டன் வந்து டாஸ் போடும்போது ஆப்போசிட் டீம் கிட்ட பிளேயிங் லெவனோட அந்த ஒரு லிஸ்ட்டை கொடுப்பார். அந்த அடிப்படையில் ஒரு டீம் ஆட போகுது அப்படின்னா அந்த டீமுடைய பிளேயிங் லெவன் கூட சேர்த்து ஒரு ஐந்து பிளேயர் வந்து இம்பாக்ட் பிளேயர் பூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க, இம்பாக்ட் பிளேயர் லிஸ்ட்டு. இதில் டாஸ் ஜெயித்த பிறகு பேட்டிங்கோ பவுலிங்கோ அதை பொறுத்து இந்த ஐந்து பேரில் ஒருத்தர் வந்து மேலே சொன்ன பதினோரு பேருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வருவார். உதாரணத்துக்கு வந்து ஒரு பேட்ஸ்மேன் இருக்கார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடும்போது அந்த பேட்ஸ்மேன் வந்து பேட்டிங் ஆடி முடிச்சிருவார். அதுக்கு பதிலாக பவுலிங் போடும்போது அந்த பிளேயர் வந்து ஃபீல்டிங் பண்ணாமல் போயிடுவார். வேற ஒரு பவுலர் வந்து பிளேயிங் லெவனுக்குள்ளே வந்து அவர் வந்து விளையாடுவார். இதுதான் வந்து இந்த இம்பாக்ட் பிளேயருடைய அந்த ஒரு விதியுடைய சாராம்சம். சப்ஸ்டியூட் அப்படிங்கிறதுக்கு பதிலாக பிளேயர் அப்படின்னு உள்ளே கொண்டு வரும்போது அவருக்கு அந்த ஆடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இதில் ஒரு ப்ளஸ்ஸாக பார்க்கப்பட்டுச்சு. இது ipl இன்னும் சுவாரஸ்யமாக்குது அப்படின்னு இந்த விதியை ஆதரிக்கக்கூடிய ஆட்களாக சொல்கிறாங்க. ஆனால் இதில் ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. அதில் வெளிப்படையாக கருத்து தெரிவித்த ஆள் யார் அப்படின்னா இந்திய அணியுடைய கேப்டன், மும்பை அணியின் முன்னாள் கேப்டன் Rohit Sharma அவர்கள். இந்த விளையாட்டு வந்து கிரிக்கெட் அப்படிங்கும்போது அது பதினோரு பேர் விளையாடக்கூடிய விளையாட்டாக தான் ஒரு விதி இருக்குது. அதில் வந்து பன்னிரெண்டாவதாக ஒரு வீரரை வந்து விளையாடுவதற்கு ஒரு குறுக்கு வழியை அனுமதிப்பது அப்படிங்கிறது நல்லா இருக்காது. அது ஆட்டத்துக்கு சுவாரஸ்யமாக இருந்தாலும் அது ஆட்டத்துடைய போக்கு நாளடைவில் சிதைச்சிரும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து அவர் பதிவு பண்ணியிருந்தார். ஏன் இந்த கருத்து முன்வைக்கப்படுது அப்படின்னா, இந்த இம்பாக்ட் பிளேயர் அப்படிங்கிற ஒரு விதி வந்த பிறகு ஆல்ரவுண்டருக்கான முக்கியத்துவம் குறையுது, அவங்களுக்கான இடங்கள் வந்து மறுக்கப்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுது. சர்வதேச கிரிக்கெட்டில் ஒரு டீமுடைய பலம் அப்படின்னு எப்படி பார்க்குறாங்கன்னா, அந்த டீமுடைய பேட்ஸ்மேன்ஸ், பவுலர்ஸை தாண்டி அந்த டீமில் எத்தனை ஆல்ரவுண்டர் இருக்காங்க அப்படிங்கிறதையும் குறிப்பாக பார்ப்பாங்க. ஸ்பெஷலிஸ்ட் பேட்ஸ்மேன்ஸ், ஸ்பெஷலிஸ்ட் பவுலர்ஸை பா மாதிரியே ஆல்ரவுண்டர்ஸ்லையும் கேட்டகரி இருக்குது. பேட்டிங் ஆல்ரவுண்டர்ஸ், பவுலிங் ஆல்ரவுண்டர்ஸ் அப்படின்னு இருப்பாங்க. இப்போ பேட்ஸ்மேனாக இருப்பார், அவர் பவுலிங்கும் ஓரளவுக்கு போடுவார் அப்படின்னா அவர் பேட்டிங் ஆல்ரவுண்டர். ஒரு நல்ல பவுலர், ஆனால் அவர் வந்து இக்கட்டான சுச்சுவேஷனில் பேட்டிங்லேயும் ஓரளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்னா அவர் பவுலிங் ஆல்ரவுண்டர். இப்படியாக ஆல்ரவுண்டர்களுடைய வகையும் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த இம்பாக்ட் பிளேயர் விதி வந்த பிறகு அந்த ஆல்ரவுண்டருக்கான இடம் மறுக்கப்படுது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து இந்த விதி அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு இந்த இம்பாக்ட் பிளேயர்களுடைய தாக்கம் வந்து ipl ஏலத்துலையுமே இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது. ipl பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் வந்து சிறப்பாக பங்கேற்றிருந்திருக்காங்க, அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா Andre Russell, Sunil Narine, Ben Stokes, Glenn Maxwell, Ravindrajadeja போன்ற வீரர்கள், இன்னும் நிறைய வீரர்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்துருக்காங்க. குறிப்பாக வந்து ஜடேஜாவுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து csk க்கு நிறைய மேட்ச்சில் கை கொடுத்துருந்துருச்சு. போன வருஷம் வந்து ஃபைனலில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து சென்னை கப்படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகவே இருந்துச்சு அப்படின்னு கூட சொல்ல முடியும். அந்த வகையில் ஆல்ரவுண்டருக்கு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஒரு டோர்னமெண்ட்டில் வந்து இப்போ இந்த இம்பாக்ட் பிளேயர் வந்து அப்படியே மாற்றி போட்டுருச்சு. ஆல்ரவுண்டருக்கான இடத்த ஒரு பேட்ஸ்மேனோ இல்லை பவர்ஃபுல் பவுலர்ஸோ ரீப்ளேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுது. இதை வந்து இந்த ஆண்டு ipl க்கான ஏலத்துலையும் பார்க்க முடிஞ்சுச்சு. உதாரணமாக ipl வந்து அதிக விலைக்கு யார் போவாங்க அப்படின்னா ஆல்ரவுண்டர்ஸ் போய்கிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏலத்தில் வந்து ஏழு புள்ளி எட்டு கோடி ரூபாய்க்கு கேதார் ஜாதவ், சர்வதேச அளவில் அதிக புகழ் பெறாத அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாத ஒரு கேதார் ஜாதவை ஏழு புள்ளி எட்டு கோடி ரூபாய்க்கு csk ஏலம் கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு ஆல்ரவுண்டர்ஸ்க்கு ஒரு முக்கியத்துவம் இருந்த ஒரு விளையாட்டில் இப்போ அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணி பவுலர்ஸ்க்கான முக்கியத்துவம் வர ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அந்த ipl ஏலம் வந்து சுட்டி காட்டியிருந்துச்சு. எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா, மிச்சல் ஸ்டார்க் அவர் வந்து சுமார் இருபத்தி நாலு கோடிக்கு வந்து ஏலம் எடுக்கப்பட்டிருந்தார். அடுத்தபடியாக ஆஸ்திரேலியாவுடைய கேப்டனாக இருந்த பேட் கமின்ஸ் அவரும் வந்து கிட்டத்தட்ட இருபது கோடிக்கு வந்து ஏலம் எடுக்கப்பட்டிருந்தார். அப்படின்னு பார்க்கும்போது இங்கே ஒரு பவுலருக்கு பதிலாக ஒரு ரீப்ளேஸ், பேட்ஸ்மேன் பதிலாக ஒரு பவுலர் ரீப்ளேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அங்கே ஒரு இம்பாக்ட் பிளேயர் உள்ளே வராரு அப்படிங்கும்போது அது வந்து டீமுக்கு ஒரு கூடுதல் பலமாக பார்க்கப்படுது. ஆனால் ஆல்ரவுண்டர்ஸோடைய இடம் மறுக்கப்படுது அப்படிங்கிறத முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கு. உண்மையிலேயே வந்து இந்த ipl ல மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு பேட்ஸ்மேன்ஸ்க்கு ஃபேவரான ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்டால், எல்லா நாட்டிலையும் வந்து ipl மாதிரியான டொமஸ்டிக் லீக் மேட்சஸ் நடைபெறுது. இதில் ஆஸ்திரேலியாவுடைய பவர் பேஷ் அதில் வந்து ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க, பவர் சர்ஜ் அப்படின்னு வந்து அவங்க ஒரு விதி சொல்கிறாங்க. இதுவும் ஐசிசி விதிமுறைகளுக்குள்ளே இல்லை, அந்த ஆஸ்திரேலியன் டோர்னமெண்ட்டில் மட்டும்தான் நடத்தப்படுது. அதை பற்றி லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் டீமுடைய கேப்டனான ஆடம் வோக்ஸ் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து பவர் சர்ஜ் ஆதரிக்கிறேன், ஆனால் இம்பாக்ட் பிளேயர் அப்படிங்கிறதுல வந்து எனக்கு வந்து உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. பவர் சர்ஜ்னா என்ன அப்படின்னா, ipl இல் வந்து இல்லை டி டுவெண்ட்டியில் பவர் பிளே ஓவர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். முதல் ஆறு ஓவர்ஸ் வந்து பவுலிங் பவர் பிளே, அந்த பவுலிங் டீம் எடுத்துக்குவாங்க. அப்புறம் பேட்டிங் பவர் பிளேவை பேட்டிங் டீமும் அவங்க வேண்டிய போது எடுத்துக்குவாங்க. ஆனால் இந்த பவர் சர்ஜில் வந்து என்ன ஒரு எக்ஸம்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த ஆறு ஓவர் பவர் பிளேயில் நாலு ஓவரை மட்டும்தான் பவுலிங் டீம் போட முடியும். மீதி ரெண்டு ஓவரை வந்து பவுலிங் டீம் வந்து போட முடியாது. அதை வந்து எப்போ போட முடியும் அப்படின்னா, பதினோராவது ஓவருக்கு பிறகு பேட்டிங் டீம் எப்போ முடிவு எடுக்கிறாங்களோ அப்போ தான் வந்து இதை போட முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. ஸோ இதுவும் வந்து பேட்ஸ்மேன்ஸுக்கு சாதகமான ஒரு சுச்சுவேஷனாக தான் இருக்குது அப்படின்னாலும் அது வந்து ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டாக இருக்குது. ஆனால் இம்பாக்ட் பிளேயரில் அப்படி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஆடம் வோக்ஸ் வந்து குறிப்பிடுறாரு. அதனால வந்து எனக்கு இதில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதை தாண்டி வந்து இன்னொரு பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா, அண்மையில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுச்சு. அந்த அணி அறிவிப்பில் பதினோரு பதினைந்து பிளேயர் வந்து அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. அது போக ரிசர்வ் பிளேயர்கள் அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. இதில் வந்து மெயின் டீமில் வந்து சிவம் தூபே இருக்கார், ரிங்கு சிங் வந்து ரிசர்வ்ல போட்டிருக்காங்க. இதுதான் வந்து ஒரு கேள்வி எழுப்புச்சு. கேட்டால் சிவம் துபே ஆல்ரவுண்டரு, ரிங்கு சிங் வந்து நாங்கள் ரிசர்வ்ல வைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இதில் சிவம் துபேவை எந்த கணக்கில் இவங்க ஆல்ரவுண்டராக எடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியல. எதுக்காக ஆல்ரவுண்டர் சொன்னாங்க, அவர் என்ன பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து ரசிகர்கள் மத்தியில் எழுது. உதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ipl சீசனில் அவர் இருபது புள்ளி நாலு ஓவர் போட்டு மொத்தமே எட்டு விக்கெட் தான் எடுத்திருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து அவர் நாலு ஓவரை தான் மொத்த சீசனுக்கே போட்டிருக்காரு, ஒரே ஒரு விக்கெட் தான் எடுத்திருக்காரு. இந்த மேட்ச்லையும் வந்து அவர் பெருசாக வந்து பவுலிங் போடலை, பேட்டிங்கில் மட்டும் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது அவர் ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் எப்படி கொண்டு வந்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஆக இப்படி இம்பாக்ட் பிளேயர் மூலமாக வர சர்ச்சை வந்து இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்ஸ்லேயும் வந்து ஒரு பிரச்சனை வருது. ரிங்கு சிங் மாதிரி இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்ஸில் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற டீம்களுக்கு எதிராக விளையாடி பர்ஃபார்ம் பண்ண ஒரு பிளேயரை விட்டுட்டு ipl ஆல்ரவுண்டர் அப்படிங்கிற ஒரு கணக்கில் இருக்க பிளேயரை உள்ள எடுத்துட்டு வந்தீங்கன்னா அது டீமுக்கு பின்னடைவு அப்படிங்கிறது ரசிகர்களுடைய குற்றச்சாட்டு இருக்குது. அடுத்தபடியாக இன்னொரு ஒரு குற்றச்சாட்டு யார்கிட்ட இருந்து வருது அப்படின்னு பார்த்தோம்னா, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டீமுடைய கோச்சாக இருக்கிற டாம் மூடி அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இம்பாக்ட் பிளேயர் அப்படிங்கிறது சுவாரஸ்யமாக இருக்குது, மேட்சை விறுவிறுப்பாக கொண்டு போகுது அப்படின்னாலும் ஆட்டத்தில் இருக்க சம தன்மையை வந்து மாற்றிடுது, பேட்ஸ்மேன் பவுலருக்கு ஈக்குவலான அந்த சான்ஸை வந்து கொடுக்க மாட்டேங்குது, லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லை, பேட்ஸ்மேன்ஸோட கை ஓங்குறதுக்கு வந்து கொடுக்குது. கிரிக்கெட் அப்படிங்கிறது பேட்ஸ்மேன் பவுலருக்கான விளையாட்டு, இரண்டு பேருக்குமான சம வாய்ப்பு இருக்கணும், அதை வந்து இந்த இம்பாக்ட் பிளேயர் குறைச்சிருது, அதனால இதை தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த இம்பாக்ட் பிளேயருக்கு எதிராக பகிரங்கமாக ஸ்டேட்மெண்ட் சொன்னது ரோஹித் சர்மா தான். ஆனால் விதி அவர் வாழ்க்கையில் விளையாண்டுச்சு. அவரே ஒரு மேட்ச்சில் இம்பாக்ட் பிளேயராக பயன்படுத்தப்பட்டார். kkr க்கு எதிரான மேட்ச்சில் வந்து ரோஹித் சர்மா இம்பாக்ட் பிளேயராக பயன்படுத்தப்பட்டார். ஏன் அவரை வந்து இம்பாக்ட் பிளேயராக பயன்படுத்தினாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது, காயம் காரணமாக ஒரு இம்பாக்ட் பிளேயர் கொண்டு வந்தோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. காயம் காரணமாக அவரை வந்து ஃபீல்டுக்குள்ளே கொண்டு வரல அப்படின்னா அதுக்கு ஒரு சப்ஸ்டியூட் பிளேயரை கொண்டு வந்து போட்டுருந்துருக்கலாம். ஆனால் அவருக்கு பதிலாக ஒரு பவுலரை கொண்டு வந்தது அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து ஒரு இம்பாக்ட் பிளேயர் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கான ஆப்ஷன் தான். இது வந்து காயத்தினால ரோஹித் சர்மாவுக்கு இம்பாக்ட் பிளேயர் கொண்டு வந்தோங்கிறது சப்பக்கட்டு. அப்படிங்கும்போது எதை ஒருத்தர் எதுக்குறாரோ அதாலேயே அவர் வந்து பாதிக்கப்படுறார் அப்படிங்கும்போது அது ஒரு வேதனையான விஷயம் தான். அடுத்தபடியாக இந்த இம்பாக்ட் பிளேயரில் இருக்க ஒரு விதி வந்து ஒரு லூப் ஹோலாக இருக்குது, ஒரு குறுக்கு வழி அப்படிங்கிற ஒரு விஷயத்த பல்வேறு கிரிக்கெட் விமர்சகர்கள் வைக்கிறாங்க. அவங்க என்ன விஷயமா அதை சொல்கிறாங்க அப்படின்னா, ரோஹித் சர்மா, தோனி, கோலி போன்ற சீனியர் வீரர்ஸ் வந்து ரொம்ப வருஷத்துக்கு ஆடுறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து இந்த இம்பாக்ட் பிளேயர் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுக்குது. அவங்க வந்து டீமுக்குள்ளே வந்து அவங்களால பர்ஃபார்மே பண்ண முடியல, அவங்களுக்கு பெருசாக ஃபிட்னஸ் இல்லைனா கூட கண்டினியூஸாக அதை இருந்துட்டு இருப்பாங்க. அது வந்து அதுக்கான ஒரு வழிவகையை கொடுக்குது. அதனால் வந்து இந்த இம்பாக்ட் பிளேயர் வந்து ipl டீம்களுடைய நலனுக்காகவும் அவங்க ரசிகர்கள்கிட்ட சில இன்ஃப்ளூயன்ஸை பண்ணுவாங்க, அதனால வந்து இந்த இம்பாக்ட் பிளேயரை டீம்ஸ் வந்து ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. உதாரணமாக வந்து தோனி வந்து இம்பாக்ட் பிளேயர் இந்த ஸ்கீம் மூலயமா வந்து இன்னும் சில ஆண்டுகள் ஆட முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. நாளை பின்ன வந்து ஒரு கீப்பர் பேட்ஸ்மேன் இருக்காரு அப்படின்னா அது வந்து இன்னும் கொடுக்க முடியும். கோலிக்கு பதிலாக வந்து வேற ஒரு பவுலர் வருவார், ரோஹித் சர்மாவுக்கு பதிலாக வேற ஒரு பவுலர் வருவாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து இம்பாக்ட் பிளேயர் அப்படிங்கிறனால பேட்டிங்கில் மட்டும் இந்த பிளேயர்ஸை வச்சுட்டு பவுலிங் ரீப்ளேஸ் பண்ணுறதுனால இந்த சீனியர் பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணி இன்னும் ஒரு லாங் டேர்முக்கான இழுத்துட்டு போகிறதுக்கான ஒரு வேலையாக இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுது. அதை வந்து நம்ம முற்றிலுமாக மறுதளிச்சிட முடியாது. இதுலேயும் இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியிருக்கு. csk சிஎஸ்கேவுடைய ஃபேன்ஸை பற்றி தெரியும். யார் விளையாண்டாலும் பரவாயில்ல, அவன் அவுட் ஆகிட்டு கடைசி ஓவரில் தோனி வந்து ஆடணும் அப்படிங்கிறதுக்காகவே வேண்டிக்கிட்டு வேண்டுதெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு பிளேயர்ஸ் தான். அந்த மாதிரியான ஒரு ஆட்டம், அந்த மாதிரியான ஒரு டீம் தோனி அப்படிங்கிற ஒரு பிளேயரை வச்சு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஆடியன்ஸ் கிட்ட எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த ஒரு டீம் சுச்சுவேஷன், டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கு இந்த மாதிரியான இம்பாக்ட் பிளேயர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம். ரசிகர்களை முட்டாளாக்குவது, ரசிகர்கள் கிட்ட வந்து பணத்தை பிடுங்குவதற்கான வழிகளை கொடுப்பது, ஆல்ரவுண்டரை வந்து அவங்களுக்கான ஸ்கோப்பை கொடுக்கறது இல்லை. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கனால இந்த இம்பாக்ட் பிளேயர் தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு கருத்துக்கள் நிலவுது. அதை இந்தியன் டீம் கேப்டனே முன் வச்சிருக்காரு அப்படிங்கும்போது இதை ipl நிர்வாகமும் பிசிசியும் கன்சிடர் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல. ஒருவேளை அதை கன்சிடர் பண்ணாங்கன்னா அது வந்து ஆல்ரவுண்டர்களுக்கான ஒரு ஸ்பேஸை கொடுத்து கிரிக்கெட்டை ஒரு ப்ராப்பரான லெவல் பிளேயிங் ஃபீல்டாக கொண்டு போக உதவும் அப்படிங்கிறதா பல்வேறு தரப்பினுடைய கருத்தாக இருக்குது. நம்மளுடைய கருத்தும் அதுதான். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.